தை பிறந்தால் வழி பிறக்கும். அது யாருக்கு? உங்கள் ராசிக்கு, இந்த தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு 4 கிரக சேர்க்கைகள் பயிற்சி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல நடக்க போகுது. பொதுவாக 2ஆம் இடத்துல கிரகம் இருந்தாலே ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடும். செல்வ செழிப்பு, பணம் ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. 5 கிரகம் இருந்தால் குறிப்பிட்ட நாளெலாம் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் ரொம்ப நாளாக பயணிக்க போகுது. அப்போ அதில் 2 வெப்ப கிரகங்கள் சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட செல்வத்தை குறிக்கக்கூடிய உங்கள் 11ஆம் அதிபதியான சுக்கிர பகவான், 7ஆம் அதிபதி 10க்கு புதன். நல்லதொரு காலம் பிறந்திருக்கிறது இந்த ராசிக்கு. பொதுவாக 2ஆம் இடத்துல இத்தனை கிரக சேர்க்கைகள் வரும் பொழுதே பார்த்திங்கன்னா முதல்ல உங்களுக்கு தேவையான உங்கள் வாக்கு பலிதம் ஏற்படும். தேவையான விஷயங்கள் நிறையது நடக்கப் போகுது. இது அடிப்படை விஷயங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் உங்கள் ராசி அதிபதியும் இருக்கார். முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுக்கு என்னென்னா, குடும்ப ரீதியாக ஒரு முக்கிய மாறுதல். இவங்க அடகு வைத்த பொருளை மீட்கும் காலகட்டம் இப்போ தான். ஏன்னா கையில் இருக்கிற ஒரு பணம் வருங்க இவங்களுக்கு. ரியல் எஸ்டேட் மூலம் கமிஷன் வகையில் வருமானம், வண்டி வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுறதுல, ஒரு இடத்த கைமாற்றி விட்டதில் ஒரு வருமானம் வர வாய்ப்பு உண்டு. அதை பாருங்கள். இப்போ இவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா வராத பணம் வரும், தர வேண்டிய பணமும் தந்தாகணும். இதுதான் இந்த விதி. ரைட். இப்போ முக்கியமாக ஹெல்த்தை பற்றி பார்க்கலாம். பிஸ்னஸ்ஸு, திருமணம் இருக்கா இல்லையா, காதல் திருமணம் என்னாச்சு, இது எல்லாம் இந்த நேரத்தில் பார்க்கின்ற வரன்களுக்கு பொருளாதாரம், சொத்து, இது மாதிரி நிறையா உங்கள் சொந்தக்காரங்க போட்டு குழப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது கேரக்டர் எப்படி இருக்குது, ஜாதகம் ஒத்து வருதா, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா, குழந்தை பிறப்பு இருக்கா, இதை பார்க்கணும். குறிப்பாக எங்கே திருமணம் வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா 7ஆம் இடம் பாதகமாக வருவதால் பொதுவாகவே தனுசு ராசிக்கு நான் சொல்லுவேன், திருமணம் எந்த ஊரில் முகூர்த்த லக்னமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுப விஜயகுமார். தை பிறந்தால் வழி பிறக்கும். அது யாருக்கு? உங்கள் ராசிக்கு, இந்த தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு 4 கிரக சேர்க்கைகள் பயிற்சி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல நடக்க போகுது. பொதுவாக 2ஆம் இடத்துல கிரகம் இருந்தாலே ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடும். செல்வ செழிப்பு, பணம் ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. 5 கிரகம் இருந்தால் குறிப்பிட்ட நாளெலாம் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் ரொம்ப நாளாக பயணிக்க போகுது. அப்போ அதில் 2 வெப்ப கிரகங்கள் சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட செல்வத்தை குறிக்கக்கூடிய உங்கள் 11ஆம் அதிபதியான சுக்கிர பகவான், 7ஆம் அதிபதி 10க்குரியவரான புதன். இத்தனை கிரகம் ஏதோ ஒரு சம்பவம் நிர்ணயிக்க போகுது இந்த தனுசு ராசிக்கு. தெளிவாக பார்த்துருவோம். ரொம்ப டீட்டெயில்டாக பேச போகிறேன் இன்றைக்கி. எது உண்மை, எது பொய், எது நடக்கும் அப்படின்னு பேசிடுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதொரு காலம் பிறந்திருக்கிறது இந்த ராசிக்கு. பொதுவாக 2ஆம் இடத்துல இத்தனை கிரக சேர்க்கைகள் வரும் பொழுதே பார்த்திங்கன்னா முதல்ல உங்களுக்கு தேவையான உங்கள் வாக்கு பலிதம் ஏற்படும். தேவையான விஷயங்கள் நிறையது நடக்கப் போகுது. இது அடிப்படை விஷயங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் உங்கள் ராசி அதிபதியும் இருக்கார். முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுக்கு என்னென்னா, குடும்ப ரீதியாக ஒரு முக்கிய மாறுதல் உண்டு. குடும்பம்லாம் புது திருமண ரீதியாக இருக்கலாம், குழந்தை ரீதியாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கிறவங்க, அது அது ரொம்ப அதாவது நெகட்டிவாக இருக்கிறவங்க பிரிஞ்சு வெளியே போகலாம். இது மாதிரி எல்லா வகையிலும் நடக்கக்கூடிய காலகட்டம். இப்போ குடும்பத்தில் உறவுகளை கணிசமாக கவனித்து கொள்ள வேண்டிய நேரம். சார் ரொம்ப நாளாக சொல்லுவேன், சார் ஒரு சில பணங்கள் எதிர்பார்த்துட்ருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா, எதிர்பார்க்கலாமா, இப்படி ஒரு சிலர். பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் ரீதியாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், வேலை ரீதியாக இம்ப்ரூவ் பண்ணலாம், இது அனைத்துக்கும் பதில் கிடைக்கிற மாதம் இந்த தை மாதம். முதல்ல நல்ல விஷயம், தை மாதத்தான் 5 கிரகம் ஒன்று சேரப்போகுது. ஃபஸ்ட்டு குழந்தை ரீதியாக தாங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை உண்டு. குழந்தைகளை நினைத்து பெருமைப்படக்கூடியது. சினிமா, அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அற்புதமான யோகங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மீடியாவுக்கு ட்ரை பண்ணுறேன், அற்புதமாக இருக்கும். அரசியல் சம்மந்தப்பட்டது, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஆசிரியர் ஆகணும், இல்லை கோயில் சம்மந்தப்பட்ட குருமார்கள் கிடைக்குமா, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும் காலகட்டம் இதே தான். அப்போ விட்டுலாமா இந்த நேரத்தை, சரியான காலகட்டம் பிடிச்சிக்கங்கன்னு சொல்லுவோம். இந்த ராசிக்கு ஒரு அட்வைஸ், சார் இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாமா? பொதுவாக புதுசாக செகண்ட் ஹேண்டான்னு பார்க்கணும். 4ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில், நாளுக்குரிய வக்ரம் பெறும் காலகட்டத்தில் புது இடம், புது வீடு சம்மந்தப்பட்டது வாங்குவது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. அப்போ ஆல்ரெடி கட்டின வீடுனா ஓகே, இடித்து கட்டுறது மாதிரி இருந்தால் ஓகேவாகும். இல்லை இறந்தவர்கள் சம்மந்தப்பட்ட சொத்து, டெத் சர்டிஃபிகேட் வச்சு வாங்குகிறேன், ஓகே. இப்போ இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு சிலர் கேட்பாங்க, சார் ஒரு சிலர்லாம் நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டோம் சார், என்ன சார் பண்ணுறது? அப்போ தான் நம்ம பார்க்கணும். ஜாதக ரீதியாக பார்த்து ஏதாவது தசாபுக்தியில் ஃபேவராக இருக்கா, கோச்சாரம் கைவிட்டாலும் தசாபுத்தி ஹெல்ப் பண்ணுதான்னு பார்த்து எடுக்க வேண்டியது. இப்போ நல்ல விஷயம் என்ன, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உயர்வு உண்டு. அதில் முக்கியமாக வேலை ரீதியாக நிறைய பேர் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. சார் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, வேலையில் உயர் பதவி இருக்குமா, நிரந்தர வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா, இதுதாங்க ஒரு நிறைய பேத்துக்கு. 6க்குரிய 2ல் இருந்து அதற்கு நிறைய கிரகம் ஒன்று சேரும் பொழுது வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும், நிரந்தர வேலை வாய்ப்பு இருக்கும். இதில் வேலைக்கு போயிட்டே இருப்பீங்க, சைடில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பெண்ணாக இருக்கிறவங்க கணவர் பேரில், இதே ஆணாக இருக்கிறவங்க மனைவி பேரில் கூட லைட்டாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க, சார் நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கேன், இல்லை ஒரு சில பதவி உயர்வில் இருக்கேன், நான் என்னோட பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, அக்ரிமெண்ட் அப்படி இருக்குது, ஆனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நடக்கும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு நடக்குமா, இது மாதிரியும் உண்டு. இப்போ கூட்டு வேண்டுமா வேண்டாமான்னு ஜாதகம் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆனால் இது நடக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதெல்லாம் கேள்வி எக்கச்சக்கமாக. ஷேர் மார்க்கெட் லாபம் இருக்குமா, நகை வாங்கலாமா? பொதுவாக உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் செட் ஆகுமா அப்படின்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் செட் ஆகும், ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் செட் ஆகாது. உங்கள் ராசிக்கு சந்திரன் என்ற வீட்டுக்கு 6க்கு 8 அந்த கான்செப்டில் வரும். இப்போ இவங்க டே ட்ரேடிங் போகலாமா? தனுசு ராசி டே ட்ரேடிங் போனாலே பிரச்சனை தான்.
ரைட், அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பெட்டராக இருக்கும். Long term investment, insurance, fixed deposit, அப்புறம் டேர்ம் இன்சூரன்ஸ், இது மாதிரிலாம் போட்டால் அதில் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. இவங்க அடகு வைத்த பொருளை மீட்கும் காலகட்டம் இப்போ தான். ஏன்னா கையில் இருக்கிற ஒரு பணம் வருங்க இவங்களுக்கு. ரியல் எஸ்டேட் மூலம் கமிஷன் வகையில் வருமானம், வண்டி வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுறதுல, ஒரு இடத்த கைமாற்றி விட்டதில் ஒரு வருமானம் வர வாய்ப்பு உண்டு. அதை பாருங்கள். இப்போ இவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா வராத பணம் வரும், தர வேண்டிய பணமும் தந்தாகணும். இதுதான் இந்த விதி. ரைட். இப்போ முக்கியமாக ஹெல்த்தை பற்றி பார்க்கலாம். பிஸ்னஸ்ஸு, திருமணம் இருக்கா இல்லையா, காதல் திருமணம் என்னாச்சு, இது எல்லாமே ஒன்று நான் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா இது ப்ராக்டிக்கல் கைடுங்க. அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி எழுதியிருக்கு. இந்த புத்தகங்கள் பார்த்திங்கன்னா நிறையா சேல்ஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஃபோன் பண்ணி அந்த நம்பரை வச்சு கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. குறிப்பாக சூட்சம விஷயம் ஒன்று சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த புக்கு படித்து முடித்தோடனே வேறு எந்த புக்கு படித்தாலும் புரிதல் ஏற்படும். கிரகங்கள், நட்சத்திரங்கள், கிரக சூட்சமங்கள், தசாபுத்தி பலன்கள் அப்படியே இருக்கும். நட்சத்திர ரீதியான தொழில் வகைகள் எப்படி இருக்கலாம், இதை ரெண்டு குருமார்கள் ரெஃபர் பண்ணது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சென்னை சேர்ந்த ராமானுஜம் இன்ஸ்டியூட்டை சேர்ந்த ராம கருணாநிதி ஐயா அவர் இந்த புக்கை அவர் மாணவருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கார். அதை விட இந்த புக்கு அவருக்கு அணிந்துரையும் எழுதியிருக்கார். சின்னாளப்பட்டி தங்கவேலு ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப பழமையான ஜோதிடர். அவரும் இந்த புத்தகத்தை அவர் ஸ்டூடெண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கார். ரைட். முதல்ல அப்போ அந்த குருமார்களுக்கு நன்றி. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். சார், திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக 7க்குரிய 2ல் இருக்க திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வருகின்ற வரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொருளாதார ரீதியாக, சொத்து ரீதியாக நிறைய பேச்சுவார்த்தைகள் நடக்கிற மாதிரி இருக்குது. முடிவுக்கு வருமா? நிச்சயமாக முடிவுக்கு வரும். இந்த நேரத்தில் பார்க்கின்ற வரன்களுக்கு பொருளாதாரம், சொத்து, இது மாதிரி நிறையா உங்கள் சொந்தக்காரங்க போட்டு குழப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது கேரக்டர் எப்படி இருக்குது, ஜாதகம் ஒத்து வருதா, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா, குழந்தை பிறப்பு இருக்கா, இதை பார்க்கணும். குறிப்பாக எங்கே திருமணம் வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா 7ஆம் இடம் பாதகமாக வருவதால் பொதுவாகவே தனுசு ராசிக்கு நான் சொல்லுவேன், திருமணம் எந்த ஊரில், முகூர்த்த லக்னமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆண் ஊர்லேயே பெண் ஊர்லேயே இதெல்லாம் பார்த்து சூட்சமாக பார்த்து போடணுங்க. அதை பார்த்து போட்டுட்டிங்கன்னா நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. இது முக்கியமானது. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா தாய் தந்தையரின் உடல்நிலையை வருத்தப்பட்டு கின்று இருக்கிற தனுசு ராசி அன்பர்கள், ஆணாக இருக்கிறவங்க பெண்ணாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அம்மா அப்பா உடல்நிலை சரியில்லை, ஏதோ ஒன்று வந்துட்டுருக்கும். தாய்க்கு சரியில்லை, அம்மாவுக்கு சரியில்லை, குழந்தைகளுக்கு மாறி மாறி வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மருத்துவ செலவு பண்ணணும்னு விதியாகுது. அதாவது அந்த மெடிசன் சம்மந்தப்பட்ட போனால் இங்கே இல்லை அங்கே பாருங்கள், இல்லை வேறு வேறு பிராண்ட் இருக்குது, இது மாதிரி வந்துடும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி இருக்குது.
ரைட், ஃபஸ்ட்டு சூட்சம விஷயத்தை சொல்லுவோம். மெடிக்கல் செலவு சம்மந்தப்பட்டதுக்கு தன்வந்திரி பரிகாரம் பண்ணிக்காங்க. தன்வந்திரி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அஷ்டலட்சுமி கோயில் வழிபாடும் உங்களுக்கு பண்ணும் பொழுது உடல் உபாதைகள் குறைகின்றன. பொதுவாக கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுகிறவங்க ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டு வேலைக்கு வாய்ப்புக்கு ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். பிஸ்னஸ் சார், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக அனுகூலம் பண்ணுங்கள். கையில் ஃபண்ட் இருக்கும், பெரிய லெவலில் டெவலப் ஆகலாம். பிஸ்னஸில் புது புது பார்ட்னர் வருவாங்க. பார்ட்னராக கூட்டாக தனித்தாங்கிறது நம்ம பார்க்கணும். ஆனால் இப்போ பிஸ்னஸ் சம்மந்தம் எக்ஸ்பென்ஷன் உண்டு, பாப்புலாரிட்டி ஆகிற நேரங்க. நிறைய பேர் புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. நிச்சயமாக தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம். ஒவ்வொருத்தருக்கும் அந்த நட்சத்திர அடிப்படையில், லக்ன அடிப்படையில் அவங்களுக்கெல்லாம் இன்னும் சூட்சம விஷயங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான காலகட்டம் வந்திருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.